எனதருமை ரிஷபம் ராசி ரிஷபம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் மற்றும் அனைவரும் நமது சேனலுக்கு நல்லாதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு பல கோடி நன்றிகள் மற்றும் இனிய வணக்கங்கள். இந்த காணொளியில் நாம் காணவிருப்பது 2024 மார்ச் மாதம் 2ஆம் தேதி நீச்சமாகியிருக்கக்கூடிய புதன் பகவானால் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு எந்த மாதிரியான சாதக பாதக அமைப்புகளை தரும் என்பதை பற்றி சற்று சுருக்கமாக பார்ப்போம். ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தனாதிபதியாகவும் பஞ்சமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் வந்து இருக்கிறார். கோல்சார விதியின் அடிப்படையில் நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பாக இது இருந்தாலும் கூட லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய புதன் நீச்சம் பெற்றிருப்பது என்பது கண்டிப்பாக அதீத கவனம் தேவை என்பதை தெளிவாக உறுதி செய்கிறது. எனவேதான் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக காத்திருக்கும் மாற்றங்களாக சில தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. 2 மற்றும் 5ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் நீச்சம் பெற்றதால் ரிஷபம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் எந்தவிதமான பணிகளை மேற்கொண்டாலும் அதீத கவனம் தேவை என்பது மட்டுமில்லாமல் புதன் தன்னுடைய சப்தம பார்வையால் ராசிக்கு 5ஆம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்வையிடுகிறார். 5ஆம் இடத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த காலகட்டத்தில் குடும்பம் ரீதியான சிரமங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உங்களுக்கு புதன் உறுதி செய்கிறார். புதன் பகவான் புத்திக்குகாரணகர்த்தா மிதுனம் கன்னி போன்றவற்றை தன்னுடைய சொந்த வீடுகளாக கொண்டவர். புதன் மிதுனத்தில் ஆட்சி பெற்று கன்னியில் ஆட்சி உச்சம் மூலதிரிகோணம் என்கின்ற மூன்று வழிகளை பெறக்கூடிய கிரகம். இந்த மாதிரியான அமைப்பு வேறு எந்த கிரகத்திற்கும் இல்லாத ஒரு சிறப்பான அமைப்பு புதனுக்கு உண்டு. எடுப்பார் கைப்பிள்ளை என்று புதன் பகவானை கூறுவதுண்டு. ஏனெனில் யாருடன் புதன் சேருகிறாரோ அவர்களுடன் ஒத்துப்போகக்கூடியவர். பொதுவாக புதன் கிரகம் மிகவும் வலிமை குறைந்த கிரகமாக கருதப்படுகிறார். எனவேதான் அவர் எந்த கிரகத்துடன் சேருகிறாரோ அந்த கிரகத்தின் குணத்தையே அதிகமாக பிரதிபலிப்பார் என்று கூறுவது உண்டு. ஜோதிட சாஸ்திரத்தில் புதனை நோஞ்சான் என்று சொல்வதுமுண்டு. மூளையையும் எண்ணங்களையும் செயல்திறனையும் சிந்தனையையும் குறிக்கக்கூடிய கிரகமாக கருதப்படுவது புதன். இவர் மீனராசியில் நீச்சமடைவார். தன்னுடைய சொந்த நட்சத்திரம் அமையப்பெற்ற வீட்டிலேயே நீச்சம் பெறும் ஒரே அமைப்பு புதனுக்கு உண்டு. என்னதான் புதன் பகவான் அங்கு நீச்சம் அடைந்தாலும் தன்னுடைய உச்சவீட்டை பார்வை பலத்தினால் வலிமைப்படுத்திவிடக்கூடிய தன்மை கொண்டவர். புதன் எப்படி இருப்பினும் படிக்காத மேதைகளை புத்திசாலிகளை உருவாக்கும் கிரகம் புதன். புதனுடைய நீச்சம் என்பது அவருடைய காரகத்துவத்தை ஆதிபத்தியத்தை சற்று குறைவாக தரக்கூடிய அமைப்பாகத்தான் இருக்கும். நிறைய பெரிய ஜோதிட வித்வான்கள் ஜாம்பவான்கள் எல்லோருமே புதன் நீச்சமடையும் போதிருப்பார்கள். ஒரு முறையான கல்வி இல்லாமல் அனுபவத்தின் மூலமாகவே வாழ்க்கையில் வெற்றிகளை தரக்கூடிய அமைப்பை கொடுக்கக்கூடிய கிரகம் புதன் கிரகம். புதன் நீச்சமடைந்தாலும் ஒரு தனிமனிதனுடைய வாழ்க்கைக்கு தேவையான வெற்றிகளை பெறக்கூடிய சூட்சுமங்களை கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய தன்மை கொண்டவர் புதன். இந்த மாதிரியான அமைப்பு வித்தைக்குகாரக கிரகம், அடிப்படை கல்விக்குகாரக கிரகம், மாதுளகாரகன் எழுதுதல் இயங்குதல் இயக்குதல் போன்றவற்றை செய்யக்கூடிய கிரகமான புதன் எழுத்துத்துறையில் வித்தகர்களை உருவாக்குபவர்.
மிகப்பெரிய புத்தக வெளியீட்டாளர்களையும் அச்சகத்துறை அதிபர்களையும் உருவாக்கக்கூடியவர். கலைத்துறையில் சாதனை புரியக்கூடிய அமைப்பை தரக்கூடியவர் புதன். ஜோதிட தொழிலில் புகழின் உச்சத்தை அடைய செய்பவர் புதன். ஜோதிட ஜாம்பவான்களுக்கு புதனின் அனுக்கிரகம் கண்டிப்பாக அதிகமாக இருக்க வேண்டும். வக்கீல் தொழில் வாதத்திறமை தன்வாத திறமையால் எதிராளியை திணற வைக்கும் தன்மை கொண்ட கிரகம் புதன். புதன் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் கருதப்படுகிறது. அவர் எதிரிகளை தூக்கி போட்டு மிதிக்கக்கூடிய அளவிற்கு வீரத்தையும் விவேகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த புதன் உங்களுடைய ஜாதக அமைப்பில் மிகவும் வலுவாக சஞ்சரிக்கும்போது எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்தையும் கனகச்சிதமாக எந்தவிதமான தடையுமில்லாமல் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். ஆனால் அதே நேரத்தில் புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். நோய்வாய்ப்படுவதற்கும் தேவையில்லாத சிரமங்களை சிக்கல்களை சந்திப்பதற்கும் மிக எளிதாக முடிக்க வேண்டிய காரியங்களை கூட கடினமாகவும் சிக்கலாகவும் மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். அதே நேரத்தில் புதன் வலுவாக சிறப்பாக சஞ்சரிக்கும்போது திட்டமிட்டதை விட அனைத்து காரியங்களிலும் நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கும். ஆனால் தற்போது அவர் நீச்சம் பெறுகிறார். இது சற்று சாதகமற்ற அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. மீனம் ராசியில் புதன் நீச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் சில விஷயங்களில் உணர்வு பூர்வமாக சிக்கல்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. எனவேதான் இந்த காலகட்டத்தில் மிக அதீத கவனமும் விழிப்புணர்வும் கண்டிப்பாக தேவைப்படுகிறது என்பதை தெளிவாக புதன் உறுதி செய்கிறார். புதன் தற்போது நீச்சம் பெறுவதால் உணர்ச்சி வசப்பட்டு சில முடிவுகளை தவறாக எடுப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. எனவே சில நிகழ்வுகள் சாதகமாக நடைபெறாமல் போவதற்கான வாய்ப்புகளுண்டு. எதற்கெடுத்தாலும் முன்கோபத்துடன் அனைத்தையும் அணுகுவதாலும் திட்டமிடாமல் சில பணிகளை மேற்கொள்வதாலும் சிக்கல்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது என்பதை தெளிவாக நீச்சம் பெறும் புதன் உறுதி செய்கிறார். அதுமட்டுமில்லாமல் புதனுக்கு நட்புகிரகமாக சூரியன் சுக்கிரன் போன்ற கிரக நிலைகள் இருக்கின்றன. சூரியனின் பார்வையில் புதன் சமகிரகமாக இருக்கிறார். புதனின் பார்வையில் செவ்வாய் சனி குரு ராகுகேது போன்ற கிரகநிலைகள் சமகிரகமாக இருந்தாலும் கூட செவ்வாய் மற்றும் குரு புதனை பகைகிரகமாக பார்க்கின்றனர். ஆனால் சனி நட்புகிரகமாக பார்க்கிறார். ராகுகேதுக்களின் பார்வையில் புதன் சமக்கிரகமாக இருக்கிறார். ஆனால் புதன் சந்திரனொருவரை மட்டும்தான் பகைகிரகமாக பார்க்கிறார். ஆனால் சந்திரனின் பார்வையில் புதன் நட்புகிரகமாக இருக்கிறார். எனவே தான் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடிய ஒரு மிகச்சிறந்த கிரகமாக புதன் கருதப்படுகிறார். இப்படிப்பட்டவர் நீச்சம் பெறுவதால் இந்த காலகட்டத்தில் எந்த பணியை மேற்கொண்டாலும் உணர்ச்சிவசப்படாமல் சற்று நிதானங்களும் பொறுமைகளும் மிக அதீதமாக தேவைப்படுகிறது என்பதை நீச்சம் பெறும் புதன் தெளிவாக உறுதி செய்கிறார். இப்படிப்பட்ட புதன் நீச்சம் என்ற நிலையில் வலிமை குன்றி இருக்கும்போது எப்படிப்பட்ட மாறுதல்களை உங்களுக்கு கொடுப்பார் என்பதை இப்போது பார்ப்போம். ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் ராசியின் அதிபதியான சுக்கிரனின் நட்புகிரகமாக கருதப்படுகின்ற புதன் வலுவிழந்து நீச்சம் பெற்றது லாபஸ்தானமாக இருப்பதால் சற்று அதீத கவனம் கண்டிப்பாக தேவை. ஏனெனில் சாதகமற்ற ஒரு அமைப்பில் அவர் வலுவிழந்தால் கண்டிப்பாக நல்ல பலன்கள் கிடைக்கும். ஆனால் நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய புதன் வலுவிழப்பது எதிர்பாராத சில தடைகளையும் சிரமங்களையும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
எனவே குடும்ப ரீதியாக பணவரவு அதிகரித்தாலும் அதைவிட செலவுகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகளும் சேமிப்பதற்கான வாய்ப்புகளில்லை என்பதை தெளிவாக புதன் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் குடும்ப உறவுகளை இந்த காலகட்டத்தில் கையாளும்போது அதீத கவனம் தேவை. உணர்வுபூர்வமாக சில சிக்கல்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகளிருக்கிறது. உணர்ச்சிவசப்படுதலை தவிர்த்தல் நல்லது. எதை செய்தாலும் அறிவுபூர்வமாக சிந்தித்து செயல்பட வேண்டும் என்ற எண்ணத்துடன் நிதானத்துடன் உறவுகளை கையாளுதல் மிக நல்லது. இல்லையென்றால் சில சிரமங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகளிருக்கிறது. அதிலும் குறிப்பாக காதல் துணைகளுக்கு மற்றும் வாழ்க்கை துணைகளுக்கு இடையே கருத்து வேறுபாடுகளை சந்திப்பதற்கான சூழ்நிலை மிகவும் அதீதமாக இந்த காலகட்டத்தில் நீச்சம் பெற்ற புதனால் உருவாவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. முன்கோபம், உணர்ச்சிவசப்படுதல் என அனைத்துமே சில சிக்கல்களை ஏற்படுத்திவிடுவதற்கான வாய்ப்புகளிருக்கிறது. எனவே உறவுகளை கையாளும்போது அதீத விழிப்புணர்வு கண்டிப்பாக தேவை. என்பது மட்டுமில்லாமல் நெருங்கிய உறவினர்களிடம் தேவையில்லாத வீண் கருத்து வேறுபாடுகளை விவாதங்களாக மேற்கொள்ள வேண்டாம். அப்படி செய்வதால் மனவருத்தம் ஏற்படுமே தவிர மகிழ்ச்சிகள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளில்லை. அது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் ராகுவுடன் புதன் இணைந்து நீச்சம் பெற்றிருக்கிறார். பொதுவாக புதன் ராகுவுடன் இணைவது சாதகமற்ற ஒரு அமைப்பாக இருந்தாலும் கூட லாபஸ்தானமாகிய ராசிக்கு 11ஆம் இடத்தில் இணைவதால் பெரிய அளவில் கண்டிப்பாக சிரமமில்லை. ஆனால் லாபஸ்தானத்தில் வலுவிழந்து நீச்சம் பெற்று இருப்பதால் மட்டும்தான் சிறு சிறு தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் காத்திருக்கும் மாறுதல்களாக இருக்கும். உத்தியோகம் ரீதியாக உங்களுடன் பணிபுரிபவர்கள் கூட உங்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நிரந்தர வேலையாகவோ தற்காலிக வேலையாகவோ சொற்ப சம்பளத்திற்கு வேலை பார்த்தாலும் கூட சிரமங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே கவனத்துடன் இந்த காலகட்டத்தில் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும் என்பதை புதன் உறுதி செய்கிறார். ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனிபகவான் ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருக்கிறார். எனவே தொழிலில் பெரிய அளவிற்கு நஷ்டங்கள் ஏற்படாது. ஆனால் இந்த காலகட்டத்தில் பங்குதாரர்கள் மற்றும் நிதி நிறுவனங்களுடன் தேவையில்லாத கருத்துமோதல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. அதனால் செயல்படுத்த வேண்டிய திட்டங்களில் சிறு சிறு தடைகளையும் தாமதங்களையும் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகலாம். சற்று கவனத்துடன் செயல்பட வேண்டும். அரசாங்க காரியங்கள் மிக விரைவாக கிடைத்தாலும் கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒப்பந்தங்கள் ஏற்படுவதில் சில தாமதங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்பதை ரிஷபம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு புதன் உறுதி செய்கிறார். ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே கலைத்துறை மற்றும் அரசியல் சார்ந்த பணிகளில் நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் மிகச்சிறப்பாக நடைபெறும். ஆனால் இந்த இரண்டு துறைகளிலுமே மறைமுகமான சில சூழ்ச்சிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே விழிப்புணர்வு மிக முக்கியமாக தேவை. என்பது மட்டுமில்லாமல் மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி சார்ந்த விஷயங்களில் ரிஷபம் ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் அதீத கவனத்துடன் இருக்க வேண்டும். ஏனெனில் புதன் நீச்சம் பெற்றிருப்பதால் கவன சிதறல்கள் ஏற்படலாம்.
கவனச்சிதறல்கள் காரணமாக மதிப்பெண்கள் சிதறல் ஆவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் அவற்றை தவிர்க்க முடியும். என்பது மட்டுமில்லாமல் விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறார் என்றாலும் கூட அறிவுக்கு அதிபதியான புதன் நீச்சம் பெற்றிருப்பதால் உங்களுடைய தேவைகளை கூட சற்று கடினமாக உழைத்து பெறவேண்டிய ஒரு காலகட்டமாக தான் கருதப்படுகிறது என்பதை தெளிவாக புதன் உறுதி செய்கிறார். இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய சிரமங்களை தவிர்த்து நல்ல முன்னேற்றங்களை பெற வேண்டுமென்றால் கண்டிப்பாக வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகிலிருக்கக்கூடிய நவக்கிரக ஆலயத்திற்கு சென்று 2 நல்லெண்ணெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். என்பது மட்டுமில்லாமல் மற்றவர்களுடைய கல்வி சார்ந்த விஷயங்களுக்கு ஏதேனும் உதவி செய்தால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பலன்கள் உங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை. தயவு செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை அழுத்தி அதில் வருகின்ற ஆல் என்ற ஆப்ஷனை தேர்வு செய்யுங்கள். வீடியோவை பார்த்தவுடன் லைக், ஷேர், கமெண்ட் செய்யுங்கள். மேலும் நமது சேனலுக்குள் சென்று அதிலிருக்கக்கூடிய பல்வேறு விதமான ஜோதிட வீடியோக்களை ஒரு எட்டு பார்த்து பலனடையுங்கள்.